ஒதுங்கிறாங்க. இப்போ சல்லாசம் எல்லா சாபாவும் கேட்கறாங்க, ஒருவேளை இமாமுக்கு தொழுகையில மறதி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா நீங்க இப்படி கை தட்டக்கூடாது, நீங்க என்ன பண்ணணும், தஸ்பீ செய்யணும். தஸ் தஸ்பீஹுல் இர்ஜாலி, அதாவது இமாம் மறதியா உதாரணத்துக்கு ருக்கு போறது முன்னாடி ருக்கு போறது சஜிதா போயிட்டாரு, அல்லது ரெண்டு சஜிதா ஒரு சஜிதா போய் ரெண்டா செஞ்சுட்டாரு, அத்தை அத்தையாத்துல உட்காராம மூணாவது ரக்காத்துல ரெண்டாவது ரக்காத்து அத்தையாத்துல உட்கார மூணாவது ரக்காத்துல அல்லாஹ் போய் எந்திரிச்சான்னு சொன்னா நீங்க கை தட்டாதீங்க, தஸ்பீ செய்யுங்க, சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, இமாம் புரிஞ்சுப்பாரு, நீங்க கை தட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதாவது இமாம் தப்பா தப்பா தொழு வச்சுட்டாரு, ரெண்டு சஜிதா ஒரு சஜிதா போயிட்டாரு, அத்தையாத்துல உட்காந்து அத்தையாத்துல உட்கார மிஞ்சிட்டாரு, மூணாவது ரக்காத்துல சலாம் கொடுக்குறாரு, இஷார்ல நாலு ரக்காத்து மூணாவது சலாம் கொடுக்க போறாருன்னு சொன்னா நீங்க சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் கத்தனா போதும், தஸ்பீ செய்யுங்க, அது புரிஞ்சிடும் என்பதாக சொல்றாங்க. இதே பெண்கள் ஜமாத் நடக்குது, பெண்கள் தொழுறாங்க, அப்ப என்ன பண்ண சொன்னா பெண்கள் தஸ்பீ செய்யக்கூடாது, பெண்கள் குரல் வெளியில வரக்கூடாது, அதனால பெண்கள் கை தட்டலாம் அப்படின்னு இமாம்கள் சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல தான் இமாம்கள் ஆதாரம் எடுக்கிறாங்க. பெண்கள் எப்படி கை தட்டணும்னு சொன்னா அதையும் இமாம்கள் சொல்றாங்க, வலது கை முன்புறத்துல இடது கை வச்சு இப்படி தட்டலாமா, அதாவது வலது கை இப்படி வலது கை முன்புறம் இடது கை பின்புறம் இப்படி தட்டலாம், இப்படி தட்டணும்னு சொன்னா இமாமுக்கு புரிஞ்சு என்பதாக சொல்லி காட்டாங்க. தஸ்பீஹுல் இர்ஜாலி தஸ்பீஹு தஸ்பீஹு கை கை தட்டது தஸ்பீஹுல் நிசாய் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இப்போ பெண்களுக்கு ஜமாத், பெண்களுக்கு பெண்களே ஆண்களை இமாமத் பண்ணலாம் கூடும், ஆண்களை பண்ணா ஒரு ஸ்கிரீன் மாதிரி போட்டுக்கிட்டு ஆண்கள் நிற்பாங்க, பின்னாடி பெண்கள் ஸ்கிரீன் பின்னாடி நிற்பாங்க. இது பெண்கள். இப்ப பெண்களுக்கு பெண்களே இமாமத் பண்ணா எப்படி நிக்கணும்னு சொன்னா ஆண்கள் நிற்கும் போது நம்ம வந்து முன்னாடி ஆண் ஜமாத் இமாம் தனியா நிற்பார், பின்னாடி தொழுக்கூடிய நபரா நிற்பாங்க. இதே பெண்களுக்கு பெண்களை இமாமத் செஞ்சா ரொம்ப எல்லாம் முன்னாடி வரக்கூடாது, அதே சப்புல ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப்புன்னு சொல்ல பாதி ஸ்டெப், அதாவது அந்த குதிகால் முடியிற சமயத்துல அந்த பின்னாடி தொழக்கூடியவரை கட்ட விளக்கு நேரா குதிகால் நிக்கிறோம், அதாவது கொஞ்சம் தான் முன்னாடி வரணும். இது பெண்கள் தொழக்கூடிய முறை, ரொம்பலாம் முன்னாடி வந்துடக்கூடாது.